வணக்கம் நான் உங்கள் கௌசி பாட்டியின் தீபாவளி என்ற புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு கதையை எடுத்துக்கொண்டு இன்று கதை சொல்லும் நேரத்திலே நான் இணைந்து கொள்ளுகின்றேன் பாட்டியின் தீபாவளி குத்து விளக்கேற்றி கோலமிட்டு பாரேனோ சங்கரி பாட்டியின் வீடு வெறிச்சோடி கிடந்தது பாட்டியின் வாழ்க்கை திடீரென்று இந்திர பதவியை இழந்த நகுசகன் நிலைமை மாதிரி அவள் வாழ்க்கை சுகமான கவலையற்ற முடிவை எதிர்நோக்கி தன் பிள்ளை மாட்டுப்பெண் குழந்தை மீனு இவர்களிடையே கழிந்து வந்தது திடீரென்று சென்ற ஐப்பசியில் அந்த கண்ணற்ற வீதி எல்லோரையும் ஒரேடியாக கொண்டு போய்விட்டது கலோராவிற்கு தராதரம் தெரிகிறதா அந்த குழந்தை குழந்தை மீனு அவளின்னு பாவம் செய்தால் கிழக்கட்டையை தவிக்க விட்டு திடீரென்று போய்விட்டாளே அதன் பிறகு அதன் பிறகு என்ன கிளவிக்கு நாட்கள் சென்றது தெரியாது ஜோகிகள் காலம் கடந்து விடுகிறார்கள் காலத்தின் மாறுபாடுகளை மீறி மோன நிலையில் இருந்து விடுகிறார்கள் அது எனக்கு தெரியாது சங்கரிப்பாட்டிக்கு நாட்கள் கழிந்தது தெரியாது நடைப்பிணம் நடையற்ற பிணமாக இருந்தாலும் தேவையில்லை அன்று விடிய காலை தீபாவளி ஆரம்பிக்கிறது சாயங்காலம் முதல் கிழவிக்கு தூக்கம் நெஞ்சி அடைத்தது கிழக்கட்டைக்கு தீபாவளி வேறு வேண்டியாக்கும் மடி செஞ்சு மூட்டையை தலைக்கு வைத்து படித்து கொண்டாள் இரவு பூராவாகவும் தூக்கம் தூக்கமாவது மண்ணாவது விளக்கியாவது ஏற்றி வைக்கலாமே கிழவி குடுகுடு என்று நடுங்கிய வண்ணம் எழுந்திருக்கிறாள் என்ன நேரம் என்று தெரியாது வெளியெல்லாம் இருள் உள்ளெல்லாம் இருள் உள்ளத்திலும் இருள் எங்கோ தூரத்தில் பேச்சு குரல் அத்தமற்ற மனித குரல் அவள் காதை குத்துகிறது நெருப்பு குச்சியை கிழித்து குத்து விளக்கை ஏற்றுகிறாள் குச்சிதான் சீக்கிரம் பிடிக்கிறதா நரிந்த தீப்பட்டி அடுப்பண்டை போகிறாள் குவிந்த சாம்பலில் மங்கி மடையும் கங்கு கரண்டியில் கொண்டு வந்து அதன் உதவியால் நெருப்பு குச்சியை பற்ற வைத்து விளக்கை ஏற்றுகிறாள் விளக்கின் மங்கிய தீப ஒளி குச்சியில் இருக்கும் தட்டு சாமான்களை பேய் சாயையாக காண்பிக்கின்றன அசைந்தாடும் ஒளி பொருள்களை அசைக்கின்றன மூளையில் மோட்டிலும் பம்முகின்ற அசைந்தன பாட்டி கிழவிக்கு மீனுவின் நினைவு உள்ளத்தை கவியது நெஞ்சடைத்தது போன தீபாவளிக்கு முந்தைய தீபாவளியில் அவள் கை குழந்தையாக குழந்தையாக செல்லத்தின் மடியில் சிரித்துக் கொண்டிருந்த போது அந்த தைத்த சட்டை பாட்டியின் மடிசஞ்சு மூட்டையிலே பரிசுத்தமான விபூதி சம்புடத்துடனும் ருத்ராட்சத்துடனும் இருந்தது அதை மெதுவாக எடுத்து மங்கிய கண்களில் கண்ணீரதை நினைக்கிறது மீனு என்று குளறிக்கொண்டு குத்து குத்துவிளக்கின் பாதத்தில் சமர்ப்பித்து வணங்குகிறாள் கிளவியின் பொக்கை வாயில் ஒரு பரிதாபமான சிரிப்பு பட்டுச்சட்டையில் இரண்டு துளிகள் பாட்டி குத்துவிளக்கின் பாதத்தில் பட்டுச்சட்டையில் முகம் வைத்து வணங்குகிறாள் உள்ளம் மீனு மீனு என்று ஒலி செய்கிறது ஏன் அப்படியே சிலையாக குத்துவிளக்காக இருந்து விட்டாள் உயிர்தான் பாட்டி குழந்தை குரல் குழந்தை மீனுவின் கிளவி திரும்புகிறாள் வாடியம்மா கோந்தே வாடியம்மா ஆவலுடன் கையை நீட்டுகிறாள் மாத்தேன் போ குழந்தை சிரிக்கிறது ஆனால் கைகளை போட்டு தாவுகிறது குழந்தை அவள் வற்றிய நெஞ்சில் தாவுகிறது அப்பா பால் வார்த்த மாதிரி என்ன சுகம் பாட்டி பாட்டி என்று நெஞ்சில் குழைகிறது நெஞ்சிடையே நெளிந்து வளைந்து குமைகிறது பாட்டி பாப்பா வச்சு விளையாடலாமா வாடியம்மா மரப்பாச்சி எடுத்துண்டு வரட்டா குழந்தை ஒரு மூளை பக்கம் திரும்புகிறாள் குழந்தை எட்டி ஒரு பொம்மையை எடுக்கிறது கையொடிந்த மரப்பாச்சி பாட்டி நீதான் அம்பி மாமாவாம் தான் பொ வச்சு விளையாடலாமா குழந்தைக்கு சட்டி போட்டு கொத்து விளக்கின் முன்பு மரப்பாச்சியுடன் உட்கார வைத்தாகிவிட்டது கிளவி சோபன பாட்டு தனது நாதமிழந்து நடுங்கும் குரலில் பாடுகிறார் பாட்டி கதை சொல்லு பாட்டி அன்னைக்கு சொன்னியே அந்த கதை சொல்லு பாட்டி நன்னா நன் நன்ன்தான் இப்படி மடிலே உட்கார்ந்து பேனாம் மறுபடியும் குழந்தை மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டது ஆடி ஆடி அசைந்து கொண்டு கேட்கிறது நரகாசுரன்னு ஒருத்தனாம் அவன் பொல்லாதவனாம் அக்ரமம் செய்தானாம் எல்லாரையும் அடிச்சு குத்தி பாடுபடுத்தினானாம் நான் படுத்து வேண்டியே அது மாதிரியா அடிக்கண்ணே மாதிரியார் சமத்தாட்டம் படுத்துவா குழந்தையை தழுவி முத்தம் கொஞ்சுகிறாள் அவள் பொல்லாதவன் அவனை கிருஷ்ணன் வந்து அம்பாளே வில்லாலே அம்புண்ணா என்ன பாட்டி அம்புன்னா பாட்டி ஒரு பாட்டி சொல்லு பாட்டி கிளவி பாடுகிறாள் இடத்தில் எல்லாம் நந்தலாலா நின்ற முகம் தோன்றுதடா நந்தலாலா பாட்டி நான் ஓடுறேன் பிடிப்பையோ ஓடு பிடிக்கிறேன் குழந்தை குதித்து கொண்டு வாசல் பக்கம் ஓடுகிறது வெளியில் இருக்கும் இருள் திரையை நோக்கி ஓடுகிறது கிளவியும் தள்ளாடிக்கொண்டு பின்தொடர்கிறாள் குழந்தை வாசலை நெருங்கிவிட்டது வெளியில் தபார் என்று ஒரு யானை வழி சத்தம் அவ்வளவுதான் உலகத்திற்கு தீபாவளி ஆரம்பித்தது பாட்டிக்கு ஊழியன் என்ற பத்திரிகையில் வெளிவந்த புதுமைப்பித்தனின் ஒரு அற்புதமான இந்த கதையுடன் உங்களுடன் இணைந்து கொண்டேன் நன்றி